பழந்தமிழர் தாய்த் தெய்வ வழிபாட்டில் மிக இன்றியமையாத இடம் கொற்றவை வழிபாட்டிற்கு உண்டு. பழந்தமிழர் வழிபட்ட பல்வேறு பெண் தெய்வங்கள் பற்றிய குறிப்புகள் சங்க அகப்புற இலக்கியங்களில் ஆங்காங்கே சிதறிக் கிடக்கின்றன. அத்தகு குறிப்புகளை திரட்டி ஆய்கையில் சங்க இலக்கியங்களில் இடம்பெறும் பெண் தெய்வங்கள் கன்னித் தெய்வங்கள், தாய்த் தெய்வங்கள் என இருவேறு நிலைகளில் குறிப்பிடப்பட்டாலும் அவை தாய்த் தெய்வங்களே. பி எல் சாமி அவர்களின் கூற்று இக்கருத்துக்கு துணை நிற்பதாகும். தாய்த் தெய்வத்தை தாயாகவும் கன்னியாகவும் உருவகப்படுத்தி கூறுவது மிக பழங்காலத்திலிருந்தே மரபாக உள்ளது. அவளை எல்லோரையும் பெற்ற தாயாக கருதுவதும் அழியாக் கன்னியாக கருதுவதும் சுமேரியா, எகிப்து, அசீரியா, இந்தியா ஆகிய நாடுகளின் பழைய நாகரிகங்களில் காணப்படுகின்றது. ஆக சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் கடல்கெழு செல்வியும் அகம் முன்னூற்று எழுபது கானமர் செல்வியும் அகம் முன்னூற்று நாற்பத்தைந்து தாய்த் தெய்வங்களே. சங்க இலக்கியங்களில் இடம்பெறும் தாய்த் தெய்வங்கள் பற்றிய குறிப்புகள் அத்தெய்வம் காட்டை இருப்பிடமாகக் கொண்டவள் என்ற பொருளிலேயே கையாளப்பட்டுள்ளன. பதிற்றுப்பத்தில் இடம்பெறும் ஐரை என்ற தெய்வம் மலையை இருப்பிடமாகக் கொண்டது. கடல்கெழு செல்வியைத் தவிர பிற இடங்களிலெல்லாம் காடு, மலை, மலைச்சாரல், மலைச்சுனை சார்ந்தே தாய்த் தெய்வங்கள் பழந்தமிழ் இலக்கியங்களில் பதிவாகியுள்ளன.